கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி பிறந்த ஜீவானந்தம் இளமையிலேயே கம்யூனிஸ்ட் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு தன்னை அந்த இயக்கத்தில் அர்ப்பணித்து பொது வாழ்வில் ஈடுபட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு மகாத்மா காந்தியின் ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறைக்கு சென்றார். நாற்பது ஆண்டுகள் பொது வாழ்வில் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனைகளை அனுபவித்தார். நாடு விடுதலை அடையும் வரை பல்வேறு தொழிலாளர்கள் ஆதரவாக போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த அவர், சென்னை வண்ணாரப்பேட்டை தொகுதியில் நின்று போட்டியிட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து இரண்டில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட பொதுவுடமை சிற்பி என்று அழைக்கப்பட்ட அவருக்கு இன்று நூற்று பதினெட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாகர்கோவிலில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் உள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சி நிர்வாகிகளும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர்.